ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று 2-3 ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து ஒரு சாராய கடையை விலைக்கு வாங்கினாங்க. ஒரு மாதமாக வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வழக்கமாக அந்த கடையில் சாராயம் குடிக்கிறவங்க தினமும் வந்து கடையை என்னைக்கு திறக்கும்னு வந்து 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 பார்த்துட்டு போனாங்க.
காலங்காத்தால செம போஸ் கொடுக்குது.
அவங்களுக்கும் சலிப்பாகிடுச்சு, வேலையே முடிகிற மாதிரியே இல்லை. சரின்னு அந்த கடையை வாங்கினவங்கிட்ட போய், இந்த கடையை ரொம்ப நாளாக ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே, இப்படி திறக்காமையே இருக்கிறீங்களே, என்னைக்கு தான் திறப்பீங்க, நாங்கள் எப்போ வந்து குடிக்கிறது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த கடையை வாங்கினவர், ஹலோ, இந்த கடையை நாங்கள் வாங்கினதே நாங்கள் சாராயம் குடிக்கிறதுக்கு தான், மற்றவங்க குடிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னாராம். ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனார். டாக்டர் அவரை நல்லா செக் பண்ணிவிட்டு 3 கலரில் மாத்திரை கொடுத்துட்டு சொன்னாராம், இங்கே பாருங்கள், காலையில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த சிவப்பு மாத்திரையை போட்டுக்கிட்டு 2 டம்ளர் தண்ணி குடிங்க.
பண்ணுதான்னு பாக்குறேன்.
மத்தியானம் சாப்பிட்ட பிறகு இந்த மஞ்சள் கலர் மாத்திரையை போட்டுக்கிட்டு 2 டம்ளர் தண்ணி குடிங்க. அப்புறம் ராத்திரிக்கு தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த பச்சை கலர் மாத்திரையை சாப்பிட்டுட்டு 2 கிளாஸ் தண்ணி குடிக்கணும், சரியா?
সাইডটা ডান দিকটা করে আস্তে আস্তে, দিকে তোলো, আস্তে আস্তে উপরটা তোলো, পুরো সাইডটা দেখা যাবে। নিয়ে চলে যাও, তুলে নিয়ে গিয়ে আমাকে দেখাবে।
அது சரி டாக்டர், எனக்கு என்ன ப்ராப்ளம், இவ்வளோ மாத்திரை கொடுக்குறீங்க? நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணியே குடிக்கிறதில்ல. ஒரு பையன் கடலை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அப்போ பார்த்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து, டேய் வாடா போய் விளையாடலான்னு கூப்பிட்டாங்க. அவன் பக்கத்தில் தாத்தா உட்காந்தாரு. தாத்தா, நீங்கள் கடலை சாப்பிடுவீங்களா? இல்லைடா செல்லம், எனக்கு தான் பல்லே இல்லையே, என்னால் கடலையை சாப்பிடவே முடியாதே. அப்படியே தாத்தா, அப்போ இந்த கடலையை பிடிங்க, நான் விளையாட்டு வந்து உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறேன் அப்படியே நானும். என்ன தான் டயரை கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும், இந்த டயரில் இருக்கிற காற்று வெளியே போகுதா இல்லையான்னு எச்சில் வச்சு கண்டுபிடிச்சவன் நம்ம ஆளு தாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.